Sivan Media 3.0 அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பாரத தேசம்னாலே அது புண்ணிய பூமி தான். அதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம்னாலும் புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, உத்திரகோசை மங்கை என்று சொல்லக்கூடிய உலகத்திலே முதல் சிவன் கோயில் இது. இந்த கோயில் தான். இங்கே தான் மரகதத்தாலான நடராசர் பெருமானின் சிலை இருக்கிறது. சரிங்களா? அது இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம அதுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம அந்த மரகத நடராஜர், அதாவது உமையால் உமையநாத சுவாமி அந்த கோயிலுக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம். நம்ம உத்தரசம கோயிலுக்குள்ளே இங்கே வந்து ஏப்ரல் மாதம் கும்பாபிஷேகம் நடக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கான வேலைப்பாடுகள் அப்படிலாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா நண்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகத்துக்காக இப்போ வேலைப்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அருமையான குளம் ஒன்று இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுபோக இங்கே கோசாலை ஒன்று இருக்குது, மாடுகள்லாம் வைத்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாடுகள்லாம் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே நடக்கக்கூடிய ஆருத்ரா தரிசனம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அது வந்து ஜனவரி மாதம் நடக்கும். இப்போ அது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, பகவான் ஸ்ரீ ராமாயண காலத்தில் பகவான் ஸ்ரீ ராமர் இருக்கார்ல, அவர் வந்து பூஜித்த அந்த லிங்கமானது, அந்த ராமநாத சுவாமின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த லிங்கம் வந்து இங்கேருந்து தான் போனதாக சொல்கிறாங்க. அதுபோக ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இங்கே தான் திருமணம் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. அதாவது இந்த சிவன் கோயிலில் தான் நடந்ததாக சொல்கிறாங்க. உலகத்திலேயே உருவான முதல் சிவன் கோயில். இங்கேருந்து வந்தோம்னா தெரியும், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒரு ராஜ கோபுரம் இருக்குது பாருங்கள். அந்த கோபுரம் வந்து கிட்டத்தட்ட வந்து 7 அடுக்குகள் கொண்டது. அந்த ராஜ கோபுரம் 7 அடுக்குகள் கொண்டது. அது போக இங்கே வந்து நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், திருவிளையாடல் படம் பார்த்துருப்போம். அங்கே வந்து அந்த சிவபெருமானே வந்து மீனவ வேடமிட்டு ஒரு சுறாவை அடக்குவார். அந்த இடம்தான் இந்த இடம். இந்த இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற உத்திரகோச மங்கை பல பல யுகங்களாக பல பல ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் இங்கே தான் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆருத்ரா தரிசனத்தில் உலகத்திலே உருவான முதல் நடராஜர் சிலையும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட பேர் இன்னொரு பேர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த பேர் வந்து ஆதி சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆதி சிதம்பரம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கோயில் இந்த இடத்துல தான் முதல்ல சிவபெருமானோட கோயில் உருவாகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுபோக 5 அடிக்கும் மேலே மரகத கல்லாலான நடராஜ சிலை இருக்குது. அது வந்து எப்போ அந்த கல்லை நம்ம அந்த சிலையை அந்த கல்லாலான அந்த சிலையை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னம்னா, அந்த மூலஸ்தானத்தை பார்க்க முடியும்னா ஆருத்ரா தரிசனத்தில் வருடத்திற்கு ஒரு முறை அந்த சந்தன காப்பு சாத்தியிருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வருடத்திற்கு ஒரு முறை வந்து அந்த நடராஜ பெருமான் காட்சியளிப்பார். அதுபோக இந்த கோயில் வந்து 20 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இங்கே வந்து நவகிரகங்கள் வந்து இங்கே கிடையாது. இங்கே வந்து இருக்கிறது 3 பேர் தான். ஒருத்தர் பைரவர், பைரவருக்குன்னு ஒரு சன்னதி இருக்குது, நந்தீஸ்வரருக்கு ஒரு சன்னதி இருக்குது, சந்திரருக்கு ஒரு சன்னதி இருக்குது, சூரியருக்கு ஒரு சன்னதி இருக்குது. 4 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த மாணிக்கவாசகர் பெருமான் திருவாசகத்தில் இங்கே தான் ஒரு பாடலே ஏற்றிருக்கிறாரு. ஒரு பாடலை இங்கே தான் பாடியிருக்கிறாரு அந்த மாணிக்கவாசகர் பெருமான். அதுவும் இங்கே சிறப்பு வாய்ந்தது. 63 நாயன்மார்களுக்கும் இங்கே வந்து சன்னதி இருக்குது. அதுபோக முருகப்பெருமான், விநாயகர் அவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து சன்னதி இருக்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த இலந்த மரம் கிட்டத்தட்ட வந்து 3000 வருஷங்கள் இது வந்து பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள் இந்த மரத்தை, கிட்டத்தட்ட 3000 வருஷங்கள்லாம் அப்போ எவ்வளோ ஆண்டுகள் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த கோயில் உருவானதுலேருந்து இந்த இலந்த மரம் இருக்கிறதா சொல்கிறாங்க நண்பர்களே. பாருங்கள், இப்போ இங்கே பார்க்குற அதுபோக இங்கே வந்து பார்க்குறது நடராஜர் சிலை வந்து 5.5 அடி உயரம் கொண்டது. அந்த மரகத கல்லாலான அந்த நடராஜர் பெருமானின் சிலை வந்து 5.5 அடி உயரம் கொண்டது. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கண்ணோட புருவத்துலேயும் அந்த கண்ணுக்கு மட்டும்தான் அந்த சந்தன காப்பு இருக்காது. மற்றபடி அவரோட மேனி ஃபுல்லாமே சந்தன காப்பு தான் இருக்கும். அது வந்து மார்கழி மாதம் வருடத்திற்கு ஒரு முறை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அதுக்கு முந்தின நாள் வந்து அந்த சந்தன காப்பு எடுக்கப்படும். எடுத்து மீண்டும் புதிதாக சந்தன காப்பு சாத்தப்படும். அதுக்கப்புறம் பூட்டப்படக்கூடிய அந்த நடராஜர் பெருமானோட சன்னதி வந்து அடுத்த வருடங்கள் தான் திறக்கப்படுறதா சொல்கிறாங்க. அது போக இங்கே வந்து 2 லிங்கங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஸ்படிகத்தால் ஆன லிங்கமும் மரகத லிங்கமும் இங்கே இருக்குது. அங்கே அதுக்கு வந்து கிட்டத்தட்ட தினமும் வந்து சரியாக நேரம் 12 மணிக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுது. வர்றவங்க இங்கே பார்த்துக்கறலாம் நண்பர்களே. அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து இங்கே பிரசித்தி பெற்றதாக இருந்தாலும் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வந்து இங்கே தரிசனம் நடக்கிறதா சொல்கிறாங்க. அதுபோக இங்கே கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க நண்பர்களே.
நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, காசியில் இறந்தால்தான் முக்தின்னு சொல்லுவாங்க, காஞ்சியில் வாழ்ந்தாதான் முக்தின்னு சொல்லுவாங்க, அந்த அண்ணாமலையாரை நினச்சாதான் முக்தின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உத்திரசமங்கைக்கும் ஒரு பிரசித்தி இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னோம்னா ஒரு விசேஷம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இங்கே இந்த சன்னதியை மிதித்தாலே, அதாவது இங்கே மரகத அந்த உத்திரசமங்க கோயிலில் இந்த சுவாமி சன்னதியை மிதித்தாலே, நம்மளுடைய பாதம் பட்டாலே நமக்கு முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஊரோட பேர் திரு உத்திரகோசமங்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திரு அப்படின்னம்னா அழகுன்னு அர்த்தம், உத்திரம் அப்படின்னா ரகசியம்னு அர்த்தம், கோசம் கோச அப்படின்னா சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம், மங்கை அப்படின்னு சொன்னால் அம்பாளை குறிக்கும். இங்கே வந்து அம்பாள் வந்து மீனவ பெண்ணாக இங்கே இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா திருவிளையாடல் புராணத்துலேயும் இது மிக சிறந்து விளங்கியிருக்குது. இந்த கோயில் ராமாயண காலத்திலிருந்தே இருக்குது. பல்வேறு யுகங்களை கடந்த கோயில்னால் இந்த உலகத்திலேயே இந்த நடராஜர் கோயில் தான்.